டாடா சொல்லி போய்க்கட்டும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தூவல் எஸ் ஐ வேங்கை அவரது மாயா காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் Spartans படை வீரர் முத்துமாரம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் காக்கூர் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை சிங்கமா, துடிப்பான ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நேரடி நேரலை காணும் அன்பு தம்பி குட்டி பசும்பொன் கடலாடி வில்வராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சில்லற நானூறு ரூபாய் கேட்டு இந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி பயலுகடா முடிஞ்சுடா நானூறு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆத்தா எல்லாரும் ஆம்பளை பிள்ளைய பேரதையும் சொல்றாங்கன்னு கோச்சுக்கிறாதீங்க. பொம்பளை பிள்ளைய கா கழுத்துல காதுல நடக்கிற கழட்டி கொடுத்தா சொல்லுவேன். காசு இல்லைன்னா பரவாயில்ல, கொடுத்து விடுங்க.
சீட்டி
சீட்டி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்?
தூவல் அணியின் ஆட்ட நாயகன் மருது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
தூவலினுடைய ஆட்டநாயகன் மருது சார்பாக நூத்தி ஒன்று, பால்பாண்டி பயலுகடா சார்பாக நூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், காளையின் காதலன், எண்ணற்ற கனவு கண்ணிகளுடைய கதாநாயகன், புது மாப்பிள்ளை நெற்போப்பட்டி வடமாடு இன்றைய தினம் திருமண நாள் காணும் வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திர பூபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வெட்டி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
பணியம் பூரா நம்பரை பார்க்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? ஓம் சுக்லாமதஸ்தானமாக சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடி, கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு அண்ணே அண்ணே தூண்டி முள்ளு போடுறேன், இந்த மீனை மட்டும் எடுத்துக்கிறோம். சரி போயில தராராம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மைக் செட்டுக்காரனை கொஞ்சம் சவுண்டை ஏத்தி வைங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் நாங்கள் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக ஒளியில் அமைத்து கொண்டிருக்கின்ற அமுதா ஆடியோ உரிமையாளருக்கு விழா குழு சார்பாகவும் வர்ணியாளர் சார்பாகவும் கொடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடிக்குங்க,
நீங்கள் எல்லாம் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்ற டிஜே சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையின் காதலன் அன்பு சகோதரர் நேத்ரா பயலுகட சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஒற்றை சிங்கமா?
நல்ல நல்ல புளிய மரத்தை காத்து வேப்ப மரத்தை காத்து இதமா இருக்கு. நல்லா கைதட்டலாம், இல்லைன்னா தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும். பெண்களை கொலை விடலைன்னா தூங்கையில சத்தியமா கண்ணே தெரியாது.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
PK Media நிறுவனத்தார் என்ன வாயில நம்ம கட்டியிருக்கல என்ன
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும்
நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர்
Prabhakaran Kalaikkoodam PK Media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு
அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு.
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இது உண்மையா?
என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. இன்றைய வீர வரலாறு விடைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
ஏன் மத்த டிவில எந்த நிகழ்ச்சியும் போட மாட்டாங்களா?
காக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் மண்ணிலே எங்க ஊரு?
வாரணாசி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிற்கிறார் பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எனக்கு நேரம் ஆச்சு ஊருக்கு போறதுக்கு.
நூறு ரூபாய் சொல்லிட்டு பத்து வாட்டி சொல்லி சரியில்லை. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக நம்ம எந்திரிச்சிருங்க.
மருதமணி வராப்புலப்பா மணி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த தூவல் ஆட்ட நாயகன் மருதமணி பயல்கடா மருது சார்பாக நூத்தி ஒன்று.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி பயலுகடா சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், எண்ணற்ற கனவு கன்னிகளுடைய கதாநாயகன்.
மேலும் எங்களை பாராட்டி ஆறுமுகசாமி சார்பாக நூத்தி ஒன்று வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
அந்த காலத்துல அந்த அந்த காலத்துல கண்டுபிடிச்சவங்க பதினாலு வயசுல ஆரம்பிச்சு நாற்பத்தெட்டு வயசுல முடிறான்னு பதினாலு நாற்பத்தெட்டுன்னு வச்சிருக்காங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வச்சுங்க வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதுக்கு சும்மா சொல்லக்கூடாது. பிறந்த உடனே பாட்டுல வச்சு வாயில சாகுறது வரைக்கும் பாட்டுல தொடர்ந்துருக்கேன் நம்மாளு. சீட்டி அடியுங்க,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam PK Media சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூற்றி ஒன்பது சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கோ.
வனமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்.
தமிழரின் மார்கட்டி செல்லும் மாற்றம்.
என்னடா குக்கர் எங்கிட்ட ஒரு மாதிரி அடுக்குறாங்க ரெண்டு பேரும். ஆத்தி கிளப்புங்கடா கிளப்புங்கடா, இந்த வயசுல கிளப்பணும் தானே.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடு.
வேப்ப மரத்து மேல உச்சியில இருக்காளு இறங்குறியா கீழே விழுகிறியா? அந்த வேப்ப மரத்து மேல ஏறப்பா தம்பி, இறங்குறியா விழுகிறியா? என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் ஏமாறுவாங்க. திரும்பி பார்க்குவார் பூரா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளை வரலாறு. ஒன்பது வீரர்களா?
தூவல் எஸ் ஐ வேங்கையன் சார்பாக வேங்கையன் அவரது மாயா காளை.
அண்ணே நம்பர் நாலு.
தம்பி நாலாம் நம்பர் டி ஷர்ட் வாப்பா.
சீட்டியடிகள் வீரட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மேல சாக்குளம் கிழவத்தேவர் அவரது முத்துகாலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு காளி கருப்பர் துணையோடு லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வருகின்ற பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்று, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் அறுபதனாயிரத்தி ஒன்று.
மேலசாக்குளம் கிழவத்தேவர் அவரது முத்துகாலை வாடிவாசல் கொண்டாந்துருங்க. தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள் வீரர்களை. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர் வளர்த்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு வீரட்டு என ஒரே நோக்கத்தோடு
ஏப்பா போனாத்தான் என்னப்பா, வீட்டுக்காரமா கூப்பிட்டா போப்பா, அங்கே இருந்துக்கிட்டு போன்ல வச்சுக்கிட்டு இருக்கா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் போன்ல பேசினேன், இப்போமா போ. சீட்டி அடியுங்க.
சீட்டியடி, கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு எக்களம் எக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
முருகா முருகா செல்லம் வாங்கிட்டு வா, மாத்தி விடுவோம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தூவல் அணியினுடைய ஆட்ட நாயகன் மருது சார்பாக நூத்தி ஒன்று, PK Media சார்பாக இருநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
வெல்வது
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வீரர்கள் நெருங்கி விட்டால் சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு தூவல் எஸ்ஐ வேங்கை எனவரது மாயா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
தச்சம்பத்து வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
ஸ்பார்டன்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கைதட்டுகள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
ஜோர கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
தூவல் வேங்கை நேசை அவரது மாயா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தச்சம்பட்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஸ்பார்டன்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
நேரங்கள் கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மறந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
தம்ப தம்பி பதினாலு நம்பரா பதினாலா தம்பி தப்பக்கூடாது.
தம்பி பதினாலு நம்பர் டிஷர்ட் தம்பனினா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிருவேன்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேர இண்டிவிஜுவலா கட்டிக்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு, நாளைய வரலாறு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்றிருக்கின்ற.